கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவன் தாமே இந்த தருணத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இரண்டாம் வார்த்தையாக லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிப்போம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
39, 40.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான். மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாயிருந்தும் தேவனுக்கு பயந்திருக்கிறதில்லையா?
நாமும் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம், இவரோ தகாதது ஒன்றையும் நடப்பிக்கவில்லையே என்று அவரை கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்றான். பாருங்க, ரெண்டு கள்ளர்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு கள்ளன் பார்த்தீங்கன்னா தேவனை இகழுகிறவனா இருந்தான். நீங்க தெய்வமா இருந்தா என்னையும் காப்பாத்துங்க, உங்களையும் ரட்சித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி தேவனை பார்த்து இகழ்கிறவனா இருந்தான். இன்னொரு கள்ளன் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பயந்தபடியினால், அந்த வசனம் பாருங்க, 40ஆம் வசனம், மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனா இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா என்று சொல்லி கேட்டான். பாருங்க, அவன் கள்ளன் நம்ம பாக்குறோம்னா அவனுக்குள்ள என்ன இருக்குங்க? தேவனுக்கு பயப்படுற பயம் இருந்தபடியினாலதான் அவன் சொல்றான், நாமும் நியாயப்படி தண்டிக்கப்படுறோம், ஆனா அவரோ ஒரு அநியாயமும் செய்யாத அவரை அவர் தண்டிக்கப்படுறாரேன்னு சொல்லி அவனை கடிந்து கொண்டு அவன் ஒரு இரக்கத்துக்காக கெஞ்சுகிறான். ஆண்டவரே, உங்களுடைய ராஜ்யத்துல நான் வரும்போது என்னை நினைச்சுக்கோங்க ஆண்டவரேன்னு சொல்லி அந்த இரக்கத்தை அவன் கேட்கிறான். நம்ம பார்க்கிறோம். முதலாவது காரியம் நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? தேவனுக்கு பயப்படுறோம், பயம் நமக்குள்ள இருக்கணும். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13, 14 பாத்தீங்கன்னா, தன் பாவங்களை அறிக்கையிடுகிறவன் தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கையிடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வாசிக்கிறோம். அதே 14 பாத்தீங்கன்னா, எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ சடுதியிலே நாசமடைவான் என்று பார்க்கணும். ஒரு நாள் நம்ம இருதயத்தை என்ன பண்ணக்கூடாதுங்க? கடினப்படுத்தவே கூடாது. ஒவ்வொரு நாள் தேவன் இரக்கத்துக்காக நம்ம ஒவ்வொரு நாள் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அவர் இரக்கத்துக்காக கெஞ்சுறவங்களா நம்ம இருக்கணும். ஒரு நாள் நம்ம சூழ்நிலைகளை பார்த்தோம், நம்ம போராட்டங்களை பார்த்தோம், இருதயம் கடினப்படவே கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் 8:13 பாத்தீங்கன்னா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயமா இருக்குது. நம்ம கிறிஸ்துவங்களா இருக்கிறோம், அநேக தீமைகள் நம்ம வாழ்க்கையில வர தீமையான காரியங்கள், பாவ காரியங்கள் இருக்குது. அது எல்லாவற்றையும் நம்ம வெறுப்பது தேவனுக்கு பயப்பட பயமா இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் 19:23 வசனம் பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. பாருங்க, அதே கள்ளனை போல இவனுக்கும் பயம் இல்லாத இருந்தா அவனும் என்ன பண்ணியிருப்பாங்க, நரகத்துக்கு போயிருப்பான். ஆனா அவனுக்கும் ஒரு பயம் இருந்தபடினாலதான் அவன் ஜீவன் என்ன பண்ணுதுங்க, தேவன் அவன் ஜீவனை பாதுகாத்து கொண்டார். ஜீவன் இந்த நரகத்துக்கு போகாதபடிக்கு பரதேசியில தேவன் இடம் கொடுத்தது அவனுக்கு இருந்த பயம்தான். அப்போ ஜீவனுக்கு ஏதுவான நம்ம ஜீவன் பாதுகாக்கப்படணும். நமக்குள்ள என்ன இருக்கணுங்க, தேவனுக்கு பயப்படுகிற பயம் நம்ம கண்டிப்பா இருக்கணும். அடுத்து நீதிமொழிகள் 14:27 பாத்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனாலே மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். வந்து நமக்கு நம்ம வாழ்க்கையில அநேக மரண கண்ணிகள் வருது. நம்ம பாவத்து நிமித்தமா, சாபங்கள் நிமித்தமா, வியாதிகள் நிமித்தமா, அதெல்லாம் நம்ம தப்பி வைக்கணும்னா நமக்கு தேவனுக்கு பயப்படுற பயம் இருந்தாதான் நம்ம ஜீவனை பாதுகாக்க முடியும். அடுத்ததா பாத்தீங்கன்னா அந்த கள்ளனுக்கு இன்னொரு காரியம் பாத்தீங்கன்னா விசுவாசம் இருந்தது. நீங்க அவர் தேவன் என்கிற விசுவாசம் இருந்தது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, நீங்க உங்க ராஜ்யத்தில் வரும்போது அடியேன் நினைத்தருளும் ஆண்டவரேங்கிற விசுவாசத்தோடு கேட்கிறான். அவர் எப்படி எங்க போவாரு, அவர் பரலோக ராஜ்யத்துக்கு போவாரு, அப்போ எனக்கு ஒரு இடத்தங்க கொடுங்கன்னு சொல்லி அவன் விசுவாசத்தோடு நம்ம கேட்கறத பாக்குறோம். எபிரேயர் 3:12 வசனத்துல பாத்தீங்கன்னா, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகிறதுக்கு ஏதுவான அவிசுவாசம் உங்கள் பொல்லாத இருதயங்களை விட்டு நீங்க கடவுது அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆமாங்க, நமக்குள்ள அநேக நேரங்களில வருகிற காரியம் அவிசுவாச போராட்டம் வருது. அது நிமித்தமா என்ன ஆகுது, நம்ம ரட்சிப்பை இழந்து போகிறோம். அதனால நம்ம பின்மாற்றத்துக்குள்ள போகிறோம். அப்ப ஒரு நாள் நம்ம அவிசுவாசங்களுக்கு இடம் கொடுக்காதபடிக்கு, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகி போகாதபடிக்கு நம்ம விசுவாசத்தை காத்துக்கொண்டு நடக்கிறவங்களா நம்ம இருக்கணும். அடுத்த காரியம் பாத்தீங்கன்னா எபேசியர் 2:1 வசனம் பாத்தீங்கன்னா, அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மளே தேவன் என்ன பண்ணாருங்க, கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார் என்று நம்ம வாசிக்கிறோம். முற்காலத்தில நம்ம எப்படி இருந்தோங்க, சுபாவத்தின் பிள்ளைகளா, தேவ கோபாக்கினின் பிள்ளைகளா இருந்தோம். முற்காலத்துல நம்ம எப்படி இருந்தோம், மாம்சத்தின்படி நடக்கிறவங்களா இருந்தோம், மாம்ச இச்சைகள் நிறைவேற்றுகளா இருந்தோம். ஆனாலும் தேவன் என்ன பண்ணாங்க, நம்ம மிகுந்த இரக்கத்தினால கிருபையினால நம்மளை என்ன மிகுந்த அன்பினால நம்மளை ரட்சித்தாருங்க, நம்மளை சந்தித்தார். அப்ப அந்த ரட்சிப்பை நம்ம ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாதுங்க, இழந்து போகவே கூடாது. நம்ம அவிசுவாசம் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும், இருதயம் கடினப்படும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்த ஆண்டவரே இருதயம் கடினமா இருக்குப்பா, என் பிரசன்னத்தை உணர முடியல, நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி தேவனது இரக்கத்தை கேட்கும்படியா நம்ம இருக்கணுங்க. ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, நம்ம முற்காலத்திலே நம்ம எப்படி இருந்தோம்னா இஸ்ரவேலுடைய காணியாட்சி புறம்பா இருந்தோம். எப்படி இருந்தோங்க, இஸ்ரவேலுடைய காணியாட்சி புறம்பா இருந்தோம். வாக்குத்தத்தத்திற்கு அந்நியர்களா இருந்தோம், நம்பிக்கையற்றவர்களா இருந்தோம். ஆனாலும் நம்ம எப்படி ரட்சிக்கப்பட்டோம், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். ஹல்லேலூயா. இந்த ரட்சிப்புக்காக நம்ம எதை வேணா இழக்கலாம், ஆனா எதுக்காகவும் ரட்சிப்பை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இழக்கவே கூடாது. அது ஒரு நாளும் நம்ம அதை நம்ம ஆக்கினி தீர்ப்புக்குள்ளாக நம்ம போயிடுவோம். அதே போல எபேசியர் 2:11-12 பாத்தீங்கன்னா, முன்னே தூரமா இருந்த நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணாருங்க? அவர் ரத்தத்தினாலே நம்மளை என்ன பண்ணாருங்க? சமீபமாக்குனார். அவர் ரத்தத்தினால் நம்ம சமீபமாக்கப்பட்டோம்னு வாசிக்கிறோம். பாருங்க, நீதிமொழிகள் 29:1 வாசிக்கிறோம். தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவன், தன் பிடிவியை அடிக்கடி தன் பிடிவியை கடினப்படுத்துகிறவன் சடுதியிலே சகாயமின்றி நாசமடைவான் நம்ம வாசிக்கிறோம். அடிக்கடி நமக்கு ஆண்டோட வார்த்தை வந்துட்டே இருக்கு. அடிக்கடி ஒவ்வொரு நாளும் யூடியூப் திறந்தா வார்த்தை, பைபிள் திறந்தா வார்த்தை, ஒவ்வொரு வாரம் ஆண்டவர் நம்ம கூட பேசிக்கொண்டே இருக்கிறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம பிடிவிய கடினப்படுத்தி கொண்டு, நம்ம இதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். அதனால என்ன ஆபத்து தெரியுங்களா? நம்ம என்ன பண்ணிடுவோம்? சடுதியிலே நம்ம ஆத்மா நஷ்டம் அடைஞ்சு விடும். பாருங்க, யாத்திராகமத்துல பாத்தீங்கன்னா எகிப்தின் ராஜாக்கு ஆண்டவர் அநேக அந்த 10 வாதைகளை கொடுத்து என்ன பண்ணாருங்க? அவர் தேவன் என்பதை அவர் காமிச்சு கொண்டே இருந்தாரு. ஆனா எகிப்தின் ராஜாவோட இருதயம் என்னாச்சு? கடினப்பட்டுருச்சு. என்னாச்சு? ஒவ்வொரு அற்புதத்தை பார்த்தும் அவன் என்ன பண்ணல? தேவனுக்கு பயப்படல. அவன் இருதயம் என்னாச்சுன்னு கடினப்பட்டு போனதுனால, அவன் கடினப்பட்டு போனதுனால பத்தாவது வாதையும் அவன் பாக்குறான். பிள்ளையை தனச்சன் பிள்ளையை சங்கரிக்கிறார் ஆண்டவர். அப்ப கூட அவனுக்கு பயம் இல்லை. ஆனாலும் என்ன பண்றான்? செங்கடல் வழியா அவங்க துரத்திட்டு வரான். கடைசியில என்ன ஆயிட்டாங்க? அவன் செங்கடல்ல மூழ்கி போயிட்டான். அப்போ இந்த எகிப்தின் ஆவி நமக்குள்ள இருக்கவே கூடாது. ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாதுங்க? கடினப்படுத்தணும். நம்ம இருதயத்தை என்ன பண்ணக்கூடாதுங்க? கடினப்படுத்தக்கூடாது. நம்ம நொறுங்குண்ட ஆவியா எப்ப தேவ சமூகத்தில் வந்தாலும் சிறு பிள்ளை போல் ஆண்டவரே என் பாவங்களை மன்னிங்க, நான் பாவி ஆண்டவரே, எனக்கு இரக்கத்தை கொடுங்கன்னு சொல்லி இந்த கல்லணை போல நம்ம கேட்கணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம முதல்ல ரட்சிக்கப்பட்ட மாதிரி இருக்கிறோமா இப்போன்னு நம்ம கேட்கணும். ஒவ்வொரு நாள் ஆதியிலிருந்து அன்பு, ஆதியிலிருந்து ரட்சிப்பு சந்தோஷம், ஆதியிலிருந்து அந்த உற்சாகம், ஆதியிலிருந்து அந்த பரிசுத்த வாஞ்ச, ஜப வாஞ்ச, அது நமக்குள்ள இருக்குதா? நம்ம ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறவங்களா இருக்கணும், மனம் திரும்புறவங்களா இருக்கணும். சங்கீதம் 51:12 பாத்தீங்கன்னா தாவீது சொல்றாரு, உமது ரட்சணியத்தின் சந்தோஷம் திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிப்புக்காக என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஆண்டவரே, இவ்வளோ கோடி ஜனங்க இருக்காங்க, என் சொந்த பந்தங்களா இருக்காங்கப்பா, ஆனாலும் என் தேவன் என்னை தேடி வந்தீங்க. அந்த அன்பை நினைச்சு ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி சொல்லணும். அந்த ரட்சணின் சந்தோஷம் திரும்ப ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்தை கேட்கணும். ஆண்டவரே, ரட்சணின் சந்தோஷத்தை தாங்கப்பா, இந்த மாதிரி எங்க சமூகத்துல அதிகமா நெருங்குகிற ஒரு உறவை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறவங்களா இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பாருங்க, நம்ம எப்படியா வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லியிருக்கிற ஒரு கவலை, இதை குறிச்சு கவலைப்படாதீங்கன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா நம்ம ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு ஒரே ஒரு கவலை இருக்கணுங்க. அது என்ன கவலைன்னா, இவ்வளவு பெரிதான அதிகமான ரட்சிப்பு, இவ்வளவு பெரிதான தேவன் தாமே சாட்சி கொடுத்த இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் வருகிற கோபாக்கினிக்கு எப்படி தப்பிச்சு கொள்வோம்? தேசம் என்ன ஆகுதுன்னா கோபாக்கினிக்குள்ள வரப்போகுது. நம்ம ஜெபிக்கிற நம்ம ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கோபாக்கினி வரப்போகுது. ஆனா நம்ம எப்படி நம்ம ரட்சிப்பை குறிச்சு ஒரு கவலை இருந்தா மட்டும்தான் அந்த கோபாக்கினிக்கு நம்ம என்ன பண்ண முடியுங்க? தப்பித்துக் கொள்ள முடியும். ரட்சிப்பை குறிச்சு கவலைன்னா என்ன? நம்ம உலக காரியங்கள கவலை, அநேக பொருளாதாரம், வியாதி, பலவீனம், குடும்பம் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் நீங்க தூக்கி போட்டு ஆண்டவரே இந்த ரட்சிப்பை குறித்து எனக்கு கவலை கொடுங்க, நான் அதிகமா ஜெபிக்கணும். ஆதி இருந்த ரட்சிப்பு அந்த அனுபவம் எனக்கு இல்லை, ஆதி இருந்த ரட்சணிய சந்தோஷம் எனக்கு இல்லை, ஆதி இருந்த அன்பு எனக்கு இல்லை, ஆதி இருந்த பரிசுத்த வாஞ்சை எனக்கு இல்லைன்னு சொல்லி ஒவ்வொரு நாள் நம்ம என்ன பண்ணணுங்க, அந்த ரட்சிப்பை குறித்து கவலை உள்ளவங்களா நம்ம இருக்கணும். அந்த கவலை தான் நம்மளை எங்க கொண்டு போகும்? நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிலிப்பியர் 2:12 அதிக பயத்தோடு நடுக்கத்தோடு உங்க ரட்சிப்பு நிறைவேற என்ன பண்ணுங்க, பிரயாசப்படுங்க. ஒவ்வொரு நாள் ரட்சிப்பு நிறைவேற என்ன பண்ணுங்க, நடுக்கம் வேணும், ஒரு பயம் வேணும். தேவ சமூகத்திலையும் வேதத்தை எடுக்கும் பொழுதும் நம்ம குடும்ப காரியங்கள் எல்லாவற்றிலும் நடுக்கத்தோடு பயத்தோடு நமக்கு பெற்றுக்கொண்ட இந்த மகத்தான ரட்சிப்பு, வேறுபட்ட ரட்சிப்பை எப்படியாவது காத்துக்கொள்ளணுமேன்னு ஒரு பயம் கலக்கம் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கணும். கடைசியாக மத்தேயு 24:13 பாத்தீங்கன்னா முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வாசிக்கிறோம். ஆமாங்க, முடிவு பரியந்தம். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டா போதும் இல்லை, நாளைக்கு ரட்சிக்கப்பட்டா போதும். முடிவு பரியந்தம் நம்ம இந்த பூமியில மூச்சு போகிற வரைக்கும் அந்த ரட்சிப்பு நமக்கு என்ன வேணுங்க, வேணும். முடிவு பரியந்தம் நிலை நிற்கணும். நம்ம ரட்சிப்புக்குள்ள, கர்த்தருக்குள்ள, தேவ அன்புக்குள்ள, விசுவாசத்துக்குள்ள, பரிசுத்தத்துக்குள்ள, தேவ அன்புக்குள்ள நம்ம என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாள் நிலைச்சு நிற்கணும்னு சொல்லி நம்ம கேட்கணும். ஒரு விஷயம் நம்ம தாழ்த்தி ஜெபிக்கலாமா? பரிசுத்த தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எப்படிப்பா அந்த கள்ளன் ஆண்டவரே அந்த கடைசி நிமிடங்களில அப்பா அவன் நோக்கி இரக்கத்துக்காய் கெஞ்சின பொழுது ஆண்டவரே, உம்முடைய மனதுருக்கம் ஆண்டவரே, அந்த வலியிலோ வேதனையிலோ ஆண்டவரே நீர் ஆத்துமாக்கா பரிதபித்தீங்களே, அந்த கள்ளனுக்காய் பரிதபித்தீங்களே, இன்றைக்கே என்னோடு கூட அந்த பரதீசில் இருப்பாய்ன்னு சொன்னீங்களா ஆண்டவரே. அப்பா நாங்களும் இரக்கத்துக்காய் கெஞ்சுகிறோம் ஐயா. அப்பா நாங்க பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை காத்துக்கொள்ளும்படியாக, அப்பா நித்திய ஜீவனை கொண்டு போகும்படியாக, தேவன் கிருபை பாராட்டி எங்களை பலப்படுத்தும்படியாக இந்த சபையார் கிருபை தாங்கப்பா. எங்களுக்கு எங்க மேல கிருபையா இருக்க முடியாது ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிற அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி கனம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பராக இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே.